ஃபேமிலியை காப்பாற்றணும், நமக்கு அப்புறம் ஃபேமிலி, நமக்கு பிள்ளைய பொண்டாட்டி இதெல்லாம் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு பெரிய அளவுல பாலிசி போடுறவங்க எல்லாம் இனிமே பயந்துதான் இருக்கணும். ஏன்னா தானா செத்தா பரவாயில்ல, அதான் பாலிசியை போட்டியடா, நாங்க நல்லா இருக்கணும் தானே பாலிசியை போட்ட, நீ உயிரோட இருந்தா நாங்க எப்படி நல்லா இருப்போம், செத்துருன்னு சொல்லி போட்டாலும் போட்டுருவாங்க போல. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே தானே இப்பெல்லாம் மாத்திட்டாங்க. வாழ்வதும் பாலிசியாலே சாவதும் பாலிசியாலே. வெறும் ட்ரிங்கிங் மட்டும் இன்ஜூரியஸ் டு ஹெல்த் கிடையாது. புட்டிங் ஏ ஹை பாலிசி, கோடி ரூபாய்க்கு பாலிசி எடுத்தீங்கனாலும் அது வந்து உனக்கு டேஞ்சரஸ் தான். அதாவது உசுருக்கு உத்தரவாதம் கிடையாது. இன்சூரன்ஸ்ன்றது செத்து போனதுக்கு அப்புறம் வந்து செட்டில்மெண்ட் ஆகிற ஒரு விஷயம். ஒருவேளை உயிரோட இருக்கும்போது ஏதாச்சும் ஆச்சுன்னா உதவி பண்ற ஒரு விஷயம். ஆனா இன்சூரன்ஸ் போட்டதுனால மட்டும் ஒரு மனுஷன் இப்ப செத்து போயிட்டான். செத்து போயிட்டான்றதை விட பெத்த புள்ளைய கொன்னுட்டாங்க. அதாவது அதான் அப்பா நீ உசுரோட அதான் நீ நாங்க நல்லா இருக்கணுன்றதுக்காகத்தானே நீ போட்ட, நாங்க நல்லா இருக்கணும்னு இப்ப நாங்க ஆசைப்படுறோம், அதனால நீ இருக்கக்கூடாது. அதான் போனாதானே இப்ப பாலிசி கொடுப்பேன், போட்டதுனாலே பாலிசி கொடுத்துருவானா என்ன? ஒரு லேப் அசிஸ்டன்ட் ஒருத்தர், அவர் பாவம் ஆல்ரெடி அவர் வந்து 2 பாலிசி வச்சிருந்துருக்காரு. அந்த 2 பாலிசி என்ன பாலிசின்றது தெரியல. அது இல்லாம இன்னும் 2 பாலிசி வச்சிருக்காரு. அந்த ரெண்டு மொத்தமா எல்லா பாலிசியும் சேர்த்து ஒரு 3 கோடி ரூபாய்க்கு இருந்திருக்கு. ஆக்சுவலி இதுக்கு அவர் செத்து போனதுக்கு முக்கிய காரணம் அவர் பசங்கன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. அவர் தான் அவர் செத்ததுக்கு முக்கிய காரணம். அவர் பண்ண பெரிய தப்பு என்ன தெரியுமா? தான் போனதுக்கு அப்புறம் தான் பிள்ளைய கஷ்டப்படக்கூடாது, நல்லா இருக்கணும். ஏன்னா இருக்கிறப்ப அவருக்கு அந்த 3 கோடி ரூபா கிடைக்க போறது இல்லை. கண்டிப்பா 3 கோடி ரூபா வர்ற வரையும் அவர் இருக்க போறதும் கிடையாது. ஏன்னா கண்டிப்பா டேர்ம் அந்த அளவுக்கு இருந்திருக்கும். பிள்ளைய நல்லா இருக்கட்டுமேன்னு சொல்லி பிள்ளைய பேர்ல போட்டது தப்பு இல்லை. ஆனா அதை பிள்ளைகள்கிட்ட சொல்லிட்டாரு பாருங்க, அதான் தப்பு. ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அந்த ஆக்சிடென்ட் அப்ப ஆஸ்பத்திரியில இருந்தவர் நினைச்சிருக்காரு கண்டிப்பா பொழைக்க மாட்டோம் போல போயிரும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்காரு. அப்படி நினைச்சப்ப என்ன பண்ணிட்டாரு, இந்த பாலிசி போட்டதை நான் உங்ககிட்ட சொல்லாம இருந்துட்டு, அவர் ஏற்கனவே சொல்லாம இருந்ததுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கு. எங்கே இதை சொன்னோம்னா இதை செஞ்சிருவாங்களோன்ற ஒரு டவுட் அவருக்கு இருந்திருக்கு. அதனாலதான் சொல்லாம இருந்திருக்காரு. இருந்தாலும் அதை சொல்லாம சரி ரைட்டு இப்பதான் போக போறோமே சொல்லிட்டு போயிடும். ஏன்னா இன்சூரன்ஸுக்காரங்க நம்ம பெத்த பிள்ளைய ஏமாத்திட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் நான் போட்டிருக்கப்பா, நான் செத்து போனேன்னா உங்களுக்கு 3 கோடி ரூபா கிடைக்கும். அது வரைக்கும் அப்பா வந்து பொழைச்சி வெளியில வரணும்னு நினைச்சவங்க, அதுக்கப்புறம் அப்பா வந்து உசுரோட இருந்தாலும் நம்மளால இந்த 3 கோடி ரூபாய் எப்படி அனுபவிக்க முடியுன்றதை பிளான் போட்டாங்க. ரெண்டு பேரும் பணத்துக்கு பெருசா கஷ்டப்படுறவங்க எல்லாம் கிடையாது. ஒருத்தன் ஊருக்குள்ளேயே வேலை பார்க்குறான், இன்னொருத்தன் சென்னையில வேலை பார்க்குறான். பட் இருந்தாலும் என்னைக்குதான் நாமளும் கோடீஸ்வரன் ஆகுறது? அப்பா எப்படி செத்து போயிடுவார்? ஏன்னா அவர் இவ்வளவு வருஷம் வாழ்ந்துட்டார். அவருக்கு நமக்கு முன்னாடி அவர் போயிடுவாரு. அது எப்போ இன்னைக்கு செத்தா என்ன, நாளைக்கு செத்தானே, எத்தனை நாள் தான் இன்னைக்கு சாவார் நாளைக்கு சாவார்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குது. போட்டுருவோன்னு சொல்லி ஆளை போட்டாங்க. பட் போட்டா அந்த இது வந்து நம்ம பேர்ல வரக்கூடாது, பழி நம்ம பேர்ல வரக்கூடாதுன்னு சொல்லி எப்படியெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். உண்மையில பெத்த பிள்ளைகளை காப்பாத்துறதுக்கு சாரி பெத்தவங்களை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு பெல்ட்டி அடிக்கிறாங்க, எத்தனை பேர் காலை பிடிக்கிறாங்க, எங்கேயெல்லாம் எதுக்கெல்லாம் வந்து போராடிட்டு இருக்காங்க, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா தூக்கிட்டு ஓடிட்டு இருக்காங்க, வீட்டில் வச்சு என்னதான் முடியலனாலும் கடை வாங்கி சக்திக்கு மீறி எவ்வளவோ பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுலயும் சில பேர் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க. அந்த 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 கூட்டத்துக்குள்ள இந்த மாதிரியும் சில பேர் இருக்கு. அதாவது கொல்லி வைக்கிறதுக்காக பிள்ளைய பப்பாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா, இது கொல்லி வைக்கிறதுக்காக கொத்தி போடுறதுக்காக பெற்றிருக்காப்புல அந்த மனுஷன். இவர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா பெற்றிருக்காப்புல. என்ன பண்ணிருக்காங்க, யோசனை பண்ணிருக்காங்க, இதுக்கு சரிப்பட்டு வராது, என்ன பண்ணலாம்னு சொல்லி நம்ம மேல இப்போ கேஸ் வந்துடக்கூடாது, யார் வந்து இதை செஞ்சாங்களோ அவங்க மேலேயும் கேஸ் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி யோசனை பண்ணி ஒரு நல்ல நாகராஜாவா பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. கட்டுவிரிய பாபு, கட்டுவிரி இருக்கிறதுல விஷம் அதிகமானது கட்டுவிரியன் தான். செலக்டிவ் பண்ணியிருக்காங்க பாருங்க, கண்டிப்பா பொழைக்கவே கூடாது. அதே மாதிரி கட்டுவிரியனை உள்ள போயிட்டு கட்டி போட்டு கடிக்க விட்டாங்களா, இல்ல கட்டில் மேல ஏறி விட்டு எங்க வேணாலும் உன் இஷ்டத்துக்கு கடின்னு சொன்னாங்களான்னு தெரியல. ஏன்னா கடிப்பட்ட இடம் அப்படி, கழுத்துக்கு பக்கத்துல ஸ்ட்ரைட்டா பிரெயினா போயிட்டாங்க. அடிச்ச 5 நிமிஷத்துல ஆள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பாம்பை விட்டு கொத்த விட்டு அந்த பாம்பையும் கொண்டுட்டாங்கன்னு வைங்க. எதுக்குன்னா அதான் சாட்சி. ஏன்னா பாம்பு வந்து இல்லைங்க, நான் ஒண்ணும் பண்ணலை, என்னைய பிடிச்சிட்டு வந்து வலுக்கட்டாயமா கொத்த விட்டாங்க நான் சொல்ல போது எதுக்கு அந்த பாம்பை பிடிச்சாங்கன்னு தெரியல. அந்த ஒண்ணு அந்த பாம்பையும் அடிச்சு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டு இங்க பாருங்க கிளைம் பண்றது, பாம்பு கடிச்சுதான் எங்க அப்பா செத்து போயிட்டாருன்னு அவங்களும் சர்டிஃபிகேட் கூட, ஆமா பாம்பு கடிச்சுதான் செத்து போயிட்டாரு உள்ளதுதான். இவங்க செத்து போன அடுத்த செகண்ட்ல இருந்து ப்ராசஸ இந்த பக்கம் வீட்டுல ஆரம்பிச்சாங்களான்னு தெரியல, அந்த பக்கம் இதுல இன்சூரன்ஸ்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சார் 3 கோடி ரூபாய் செக்கா தருவீங்களா கேஷா தருவீங்களான்ற மாதிரி. பாலிசிக்காரனுக்கு டவுட்டு, ஏன்னா பாலிசி போட்டு 6 மாசம் தான் ஆகுது, அவர் அப்பதான் ரீசெண்டா போட்டிருக்காரு. உடனே இது எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி பாலிசிக்காரன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். சார் நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன், ஆனா இது உண்மையிலே ஒரிஜினல் தானா, இது எனக்கு இவங்க புடுங்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு, டவுட்டா இருக்கு, ஒரு வேளை ஏன் இவங்க இதை பண்ணியிருக்க கூடாது, இது உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யாவும் இருக்கலாம். இப்ப வந்த செய்தி அதுக்கப்புறம், ஏன்னா அதுக்கப்புறம் தான் போலீஸ் விசாரிச்சிருக்கு, இங்க வா, உன் வீட்டை நீ என்ன காட்டுக்குள்ளையா உட்காந்துருக்க, இல்ல மலைப்பகுதியில் இருக்கியா, இல்ல வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் தரவு மரம் கிரம்னு ஏக பாம்பு எப்படா இங்க வந்துச்சு, அதுவும் தனியா ஒத்த பாம்பு கரெக்டா உங்க வீட்டுக்குள்ள மட்டும் எப்படி நுழைஞ்சிச்சு, அந்த கேள்வியெல்லாம் கேட்கிறப்ப ஆரம்பத்துல அப்படி இப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆமா சார் it's me, 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன், எங்க அப்பாவை போட்டு தள்ளுறதுக்கு 1.5 லட்ச ரூபாய் செலவு பண்ணி போட்டு தள்ளிட்ட அப்படின்னு நான் ஒத்துக்கிட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் அந்த பாலிசி, அந்த பணம். உண்மையில அவன் உள்ளுக்குள்ள நினைச்சு பாருங்க எவ்வளவு கஷ்டப்படுறா, அப்பா இல்லாம அம்மா இல்லாம, அதாவது ஒன்னத்துக்கும் உதவாத அப்பாவை வச்சு ஏதோ அப்பான்னு ஒருத்தர் இருக்கிறான்னு தைரியத்துல இருக்கிறாங்க. இவ்வளவு தூரம் செஞ்சு வச்சிருக்காப்புல, படிக்க வச்சிருக்காப்புல. உங்க இவங்களுக்காகத்தான் அந்த 3 கோடி ரூபாய் இன்சூரன்ஸையும் போடு, இவங்க என்னமோ அந்த பாலிசியை கட்டல, அவர் தான் அவர் சம்பளத்தை அந்த பாலிசியை கட்டிக்கிட்டு இருக்காப்புல. போனதுக்கப்புறம் கண்டிப்பா இவங்களுக்கு தான் அது வரப்போகுது. இவங்க 2 பேர் தவிர வேற யாரும் வாங்க போறது இல்லை. என்ன சொல்றதுன்னு தெரியல, அவ்வளவுதான். நன்றி.